Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர், ட்ரெய்லர், கலப்பை மற்றும் கேஜ்வீல் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹிந்திரா டிராக்டர், ட்ரெய்லர், ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் கேஜ்வீல் இது எல்லாம் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல டிராக்டருடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. டிராக்டர் வந்து மஹிந்திராவுடைய five seven five D I Sarpanch model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஏப்ரல் மாதத்தில் வந்து எடுத்திருக்காங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி டோட்டலாக இது வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி முப்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. வண்டியில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் நல்ல ஹெவியான ட்ரெய்லர்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க. ட்ரெய்லரும் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. அது கூடவே கேஜிவிலும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. கேஜிவில் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பைங்க, போல்ட் கலப்பை, இந்த கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இந்த Mahindra five seven five D I Sarpanch model வண்டி மற்றும் ட்ரெய்லர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பை மற்றும் கேஜிவில் இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து டிராக்டரு, ட்ரெய்லரு, கலப்பை இல்லை கேஜிவில் தனித்தனியாக தேவைப்பட்டதுனாலும் விற்பனை வந்து பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. தனித்தனியாக என்ன விலைன்னு வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி செட்டாக இருக்கிற இடம் சிவகங்கை மாவட்டத்தில் சிங்கம்புணரி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மகேந்திராலா five seven five D I Sarpanch model வண்டி மற்றும் கட்டை ட்ரெய்லர் மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் கேஜிவில் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.